நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியலையா? நான் மேக்கப் போட்டிருக்கிறேன்னா இன்னைக்கு தீபாவளி, அதுக்காக தான் நான் இவ்வளோ மேக்கப் போட்டு ரெடி ஆயிருக்கிறேன். இன்னைக்கு முதல் முறையா உங்களுக்காக நான் பட்டாசு வெடிக்க போறேன். இது வரைக்கும் நான் பட்டாசே வெடிச்சதில்லை. ஏன்னா எனக்கு பட்டாசுனா பயம், அதனால நான் பட்டாசு வெடிச்சதில்லை. இப்ப நான் பட்டாசு வெடிக்க போறேன். எங்க இருக்குன்னு பாக்குறீங்களா? பட்டாசு இந்த இருக்கு பட்டாசு. வாங்க, பட்டாசு வெடிக்க எனக்கு பயம் தான், இருந்தாலும் நான் ட்ரை பண்றேன். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் பட்டாசு வெடிக்கிறது எப்படின்னு. எல்லாரும் வந்து நைட்ல தான் கம்பி மத்தாப்பு புஸ்வானம்லாம் வைப்பாங்க. ஆனா இந்த ரிஸ்வானா பார்த்தீங்கன்னா வித்தியாசமான இப்ப பகல்ல வைக்க போறேன் புஸ்வானமும் கம்பி மத்தாப்பும். வாங்க பார்க்கலாம்.
உயிரே உயிரே உயிரே.
நாங்கள் எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் பற்ற வைக்க போகிறோம். இஸ்லாம் பற்ற வைக்க போகுது, வெடிக்க போகுது.
நீங்களும் தான் வைங்க.
நீங்க அவசரம் பார்க்க போகுது.
ஆமா, எதுக்கு கழுத்து வைக்கிறீங்க? பக்கத்துல வைங்க.
அதான் அழகா போது
இதுல பொறுத்தோம், அதுல பொறுத்து வைங்க. இருக்க தீப்பெட்டியில பொறுத்தாதீங்க.
என்ன சேர்ந்து
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான்.
நான் புஸ்வானம் எடுத்து போறேன்.
பிளான் பண்ணி.
பயமா இருக்கு.
ஓகே பாரு.
அப்பா வந்துச்சு.
மேல வை, ஆறு வை, வை, ஆறு.
ஆனா இருங்க, அறிவே கிடையாது. ஆ, பயமா இருக்கு, தெரியல. வெடிச்சிருவோம் ஒண்ணு.
இல்ல
வெடிச்சிருவோம். ஹாப்பி தீபாவளி. பாய். நான் எப்படி புஸ்வானம் வச்சேன்னு பயம் இருந்தாலும் வெடிச்சிருச்சுன்னா வாங்க.
அதான் சொன்ன அவ்வளவுதான் போதும். ஆ
ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்து நான் புஸ்வானம் வச்சிருக்கேன். எனக்கு சின்ன குழந்தைய வச்சதுக்கு அப்புறம் எனக்கு பயம் அப்படின்னாலே அதனால இப்பதான் வச்சிருக்கேன். ஆனா கேர்ஃபுல்லா எல்லாரும் வந்து ப- பட்டாசு வெடிக்க. தீபாவளி இனிய நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். சொல்லுங்க நீங்களா.
ஹாய், தீபாவளி வாழ்த்துக்கள், எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். இவ்வளவுதான் எனக்கு சொல்ல தெரியும்.